ஜோயேஸ்வரி சித்தாண்டி 5 வருடமாக கழுத்தில் கட்டியாம்.
எங்க?
வலிப்பு.
அதால் இதில் ஒரே வழி 5 வருஷம்.
5 வருஷமா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த கழுத்தில் இருக்கிற கட்டியை பார்த்து பொல்லாத ஆவியே, பரம்பரை பரம்பரையாக தொட்டுகிற ஆவியே, உனக்கு நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு நான் ஆணையிடுகிறேன். உன் கட்டியை எடுத்துக்கொண்டு நீ வெளியேறுகிறாய். வெளியே வா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த கட்டி இப்பொழுது மறைந்து போவதாக, இந்த கட்டியா கரைந்து போவதாக இயேசுவின் நாமத்தில். லீவ். பாருங்க, இப்போ நெஞ்சில் நோய் இருக்கான்னு சொல்லுங்க. நோய் இருக்கான்னு பாருங்க.
இந்த வலிக்குது.
இப்போ வலிக்குதா? கையெடுங்க. லீவ். பாருங்க, இப்போ இருக்கான்னு.
பெய்த்து.
எவ்வளோ காலம் அந்த வலி?
இது 5 வருஷம் வச்சு.
தொடர்ந்து 5 வருஷம். என்ன எடுத்து சரி வரலை.
இல்லை.
அப்போ போயிட்டு ஃபுல்லாக பெருமூச்செடுங்க நல்லா பாருங்க, நோய் இருக்கான்னு.
மூச்சு நோ இல்லை. நோ.
இல்லாட்டி நோகும்.
அந்த கட்டி தான் இருக்க வருது. அந்த கட்டி தான் இருக்க வருது.
எங்க இருக்கு?
என்ன
தண்ணி குடிச்ச விளங்குமா?
இந்த தொண்டைக்குள்ளே போய் திரும்பி வரும். தொண்டைக்குள்ளே போய் சவுமாய் திரும்பி வரும். அது
அவைக்கு தண்ணியை கொஞ்சம் குடிங்க. எப்படி இருக்கம்மா?
கொஞ்சம் மிதிக்கும்.
குறைஞ்சிட்டா?
குறைஞ்சி கொஞ்சம் மிதிக்கும் எனக்கு.
எவ்வளோ போல
போல இது நான் எவ்வளோ
எவ்வளத்தை விடத்தை அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில். There's healing in the name of Jesus. அவர் நாமமே. தண்ணி கொண்டாங்க. இயேசுவின் நாமத்திலே முழுமையாய் எப்பொழுது நீங்கி போகிறாய். இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம். குடிங்க. கொஞ்சம் நில்லுங்க.
சரியா இருக்கு எனக்கு.
அப்படியே போயிட்டு எத்தனை வருஷம்?
ஓ. 5 வருஷம்.
5 வருஷமா நீங்க கஷ்டப்பட்டீங்க பார்த்தீங்களா? நீங்க இயேசு உங்களுடைய எந்த தேவையும் அவர் சந்திப்பார். இயேசு கிறிஸ்துவில விசுவாசமா இருங்க. சரியம்மா? கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார். 5 வருஷம் தொண்டையிலும் ஒரு சவ்வு எது சாப்பிட இல்லை, அது என்ன வந்து வந்து போகும்னு சொன்னீங்க.
நம்ம விழுங்கக்குள்ளே போய் திரும்பி வரும் அது.
விழுங்கக்குள்ளே போயிட்டு திரும்பி வரும்.
ம் ம்.
நெஞ்சில் ஒரே நொந்து கொண்டு ஒரே வலி.
இவிடத்த ஒரே வலி.
இப்போ இல்லைன்னு சொல்கிற கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க. சரியம்மா? கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.